ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தன் புத்தூர் வினோத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த வேலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பெத்தாச்சிருப்பு குடியிருப்பு மாணிக்க வாசகர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புத்தூர் ராமின் பாகம் உரிமையாளர் நாகநாதன் மற்றும் சதீஷ் ராஜீவ்காந்தி சார்பாக 1 2 51 சிறப்பு பரிசு. மேலும் புத்தூர் ஸ்ரீஹரி எட்டு மூவர்ஸ் சார்பாக கே ஸ்ரீஹரி கே சேதன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் புத்தூர் கே சுப்பிரமணியன் ஆசாரி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெள்ள போதிய
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்ச்சங்க அவரது காலி காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நெல்கொண்டுப்பட்டி கம்பாரிப்பட்டி அழகராட்சியம்மன் துணையோடு இணைந்து செல்வதை அழைத்துக் கொள்கிறார்கள்.
அதன்படியாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வெட்டகை நாடு மேல மாகாணம் BAO Aravindan அவரது சேவை அந்த வேலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் முளையூர் கருப்பர்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புத்தூர் எஸ் பாண்டீஸ்வரன் ஆர்மி கங்காதரன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆற்றல் சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்ச்சங்க அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நெல்கொண்டுப்பட்டி கம்பாலிப்பட்டி அழகுநாச்சியம்மன் துணையோடு இணைந்த செல்வங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்வது.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஓ அரவிந்தன் அவரது சேது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் முனையூர் கருப்பர்கள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக பட்டுக்கோட்டை சேந்தரகோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரிக்காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சாத்தனூர் தர்மபுரி வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக காஞ்சிரங்குடி ஆதித்யன் விவேக் ஆதித்யன் அவரது குட்டிமொழி காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக வீரமுத்து பட்டி ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் இறங்கி வைத்தான.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அப்ப மாடு எந்திரிச்சு நின்று மாடு எந்திரிச்சு நிக்கலாம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமிக நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடை வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊரவையில் டி சுப்பிரமணியன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்ல போதியா? காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நடைபெற்றது.
காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
ராமநாதபுரம் மாவட்டம் மண்ணின் மைந்தன் புத்தூர் வினோத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெற்று ஆவின் பாரதம் உரிமையாளர் நாகநாதன் மற்றும் சதீஷ் ராஜீவ்காந்தி சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் பெற்று ஸ்ரீகர் எட்டுமவர் சார்பாகவும் கே ஹரிஹரன், கே சேகன் சார்பாக 201, மேலும் புத்தூர் கே சுப்பிரமணியன் ஆசாரி சார்பாக 201, மேலும் புத்தூர் எஸ் பாண்டீஸ்வரன் ஆர்மி கங்காதரன் சார்பாக 501 சிறப்பு பரிசு, மேலும் ஊராவையில் பி சுப்பிரமணியன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருணிர நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒரு கிழமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் போது உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நெல்குண்டுப்பட்டி கம்பானிப்பட்டி அழகநாச்சியம்மன் துணையோடு இணைந்த செல்வங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புத்தூர் உறுப்பு ஆனந்து மற்றும் ஒரு தன்னவே நம்பர் வெஸ்வாமி மற்றும் வேங்கா மருடா மற்றும் துப்பாக்கி செக்யூரிட்டி மற்றும் டிராக்டர் உரிமையாளர் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள்
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுரை வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமைய நாயகனா, ஐயா தந்த வீரமா, அருகிழமெல்லாம் வீரர்களின் வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புத்தூர் ஆர் சக்தி பூசாரி சார்பாக 201, மேலும் புத்தூர் கே முத்துராமலிங்கம் மற்றும் கே ஹரீஷ் மற்றும் முகேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் புத்தூர் ஏ செந்தில் பூசாரி சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருவீர நாயகனா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொட்டக்காடு கணேசன் சார்பாக, பொட்டக்காடு கணேசன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் கிடையாது என்பதற்கு இணங்க
புத்தூர் மன்னரா எங்க ஊரு?
அருள்மிகு ஸ்ரீ அம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது மாறு பக்கத்து ஊரு. திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் துமர் கொண்ட காளையா
இல்லை திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா? மேலும் புத்தூர் ராமநாதன் முனிசாமி சார்பாக, முனியசாமி சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க
சிறப்பான காலையா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியோ, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருவீர நாயகனா, ஐயா என்ற வீரமா, வெறு நிலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வேட்டையா,
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் மண்ணின் மைந்தன் வினோத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே சுப்பிரமணியன் வசந்த குடும்பத்தார்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு, சமந்த வயலார் ரமேஷ் மற்றும் ஒப்பந்தக்காரர் சார்பாக 501 சிறப்பு பரிசு, சுத்தமல்லி எஸ் கே உலகநாதன் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளூர் நடராஜன் அம்பலம் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் வெள்ளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரரை உற்சாகம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு பரிசாக ஆவி பாரத உரிமையாளர் நாகநாதன் சதீஷ் ராஜீவ் காந்தி சார்பாக 501, புத்தூர் ஸ்ரீஹரி எத்துமவர் சார்பாக கே ஸ்ரீஹரி கே சேலம் சார்பாக 201, புத்தூர் கே சுப்பிரமணியன் ஆசாரி சார்பாக 201, புத்தூர் நேரங்கள் அருகிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. மேலும் கே புத்தூர் சுப்பிரமணியன் ஆசிரியர் சார்பாக 201, புத்தூர் எஸ் பாண்டீஸ்வரன் ஆர்மி கங்காதரன் சார்பாக 501, ஊராவயல் பி சுப்பிரமணியன் சார்பாக 501, புத்தூர் ஆர் சக்தி பூசாரி சார்பாக 501, மேலும் புத்தூர் கே முத்துராமலிங்கம் கே ஹரிஷ் முருகன் சார்பாக 501, புத்தூர் கே செந்தில் பூசாரி அபிமணியன் சார்பாக 501, கொட்டக்காடு கடைசி 4 நிமிடம் கொட்டக்காடு கணேசன் சார்பாக 201, புத்தூர் ராமநாதன் முனியசாமி சார்பாக 501, சமந்தாவயல் பி ரமேஷ் ஒப்பந்தக்காரர் சார்பாக 501, மேலும் சுந்தமல்லி எஸ் கே உலகநாதன் சார்பாக 101 மற்றும் வெள்ளூர் நடராஜன் சார்பாக 501, மேலும் புத்தூர் இருப்பு ஆனந்தூர் தங்கவேல் அம்பலம் எக்ஸ் ஆர்மி சார்பாக இந்த மாட்டிற்கு காசோலை மாலைகளை காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுத்தமல்லி கே கண்ணன் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் பார் கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அழகுதான் செல்வம் சொசைட்டி செக்ரட்டரி சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆலங்குடி கண்ணன் மல்லீஸ்வர் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
நெருங்கிக் கொண்டே இருக்கின்ற சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரரை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆனந்தூர் மாசாடிய சிறுமையாளர் அசார் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் உயர்த்த காலையா, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை ஆற்றலும் ஓட்டம் வள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
ராமநாதபுரம் மாவட்டம் மண்ணின் மைந்தன் புத்தூர் வினோத் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஆறாயிரம் மன்னாரினே.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆனந்தூர் மாசாடு உரிமையாளர் அசார் சார்பாக 101 சிறப்பு பரிசு.